வணக்கம் மக்களே, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு என்ன சாப்பாடுன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா சாப்பாடு மீன் குழம்பு தாங்க. மீன் குழம்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வைக்கலை, நேற்று வச்சது. அதை அப்படியே சூடு பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ குழம்பு இருக்குங்க. அதை அப்படியே சாப்பாடு வச்சுட்டு அப்படியே டிஃபனுக்கு வேலைக்கும் எடுத்துகிட்டு போக போகிறேங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன குழம்பு அப்படின்னு சொல்லுங்கள். அது மாதிரி மீன் குழம்பு வந்து பழசானாதாங்க நல்லாயிருக்கும். மொதல் நாள் வச்சு சாப்பிட்றத விட மறுநாள் வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்குங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உக்காந்துருக்கேன். ஒவ்வொன்றுக்கும் எந்திரிக்க முடியாதுல்ல, அதனால் நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டில் ஒரு வால் ஒன்று இருக்குது, அதுக்கும் சாப்பாடு வைக்கணும். அதுக்கும் சேர்த்து தாங்க டெய்லி வச்சுருவேன். சேட்டை ஓவர். அது என்ன பண்ணியிருக்குன்னு வாங்க காமிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சி மார்கழி மாதம் நல்ல அழகான கோலம் போடுவோம் அப்படின்னு காலையில் எழுந்திரிச்சி வாசல் தெளிச்சிட்டு இந்த கோலம் போட்டேங்க. கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? அடுத்து பாருங்கள் நம்ம ஆள் என்ன பண்ணியிருக்குன்னு பாருங்கள். நான் எப்போ கோலம் போட்டாலும் இதாங்க நடக்குது. மித்த நேரம்லாம் வாசலில் வந்து படுக்கும். ஆனால் நம்ம கோலம் போட்டோம்னா வம்புக்கு படுத்த மாதிரி அந்த கோலத்தில் தாங்க படுக்குது. எனக்கு வந்து மனசு ரொம்பவே சங்கடமாக இருக்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லது கெட்டது வந்து இதுக்கு வந்து தெரியும். நம்ம கோலத்தில் போய் படுக்கிறதுனால இது நல்லதா கெட்டதா அப்படின்னு எனக்கு வந்து மனசு ஒரு மாதிரியாக இருக்கும். நான் என்றைக்கு கோலம் போட்டாலும் இந்த அநியாயம் தாங்க பண்ணுது. மித்த நேரம்லாம் ஒழுங்காக வந்து எங்கள் வீட்டு வாசலில் படுக்குது. நான் கோலம் போட்டேன்னா அந்த கோலம் போடுற அன்றைக்கி அந்த கோலத்தில் தாங்க படுக்குது. இது யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன ப்ளீஸ். கோலம் பாருங்கள் என்ன நிலமையில இருக்குன்னு. கோலத்தெல்லாம் அழித்து முடிச்சுட்டு எங்கே வந்து படுத்துருக்குன்னு பாருங்கள், வாசலில் வந்து படுத்துருக்கு. இது முதல்ல படுத்திருந்தா அந்த கோலம் அழியாது இல்லைங்க. நம்ம அந்த குளிரில் எந்திரிச்சு கோலம் போடுறது வந்து எவ்வளோ கஷ்டம். இதுக்கு கொஞ்சமாச்சும் அது தெரியுதாங்க? ராஸ்கல் எப்படி படுத்துட்டு எப்படி பார்த்துட்டு இருக்குன்னு பாருங்கள். சொகுசா பாருங்கள் இதை செய்கிற வேலையை. சாப்பிட்டு முடித்து டிஃபனுக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு வேலைக்கு கிளம்பியாச்சுங்க. அடுத்து ஒரு வேலை இருக்குது பாருங்கள். குழம்பு கொஞ்சம் மீன் குழம்பு மீதி இருக்குங்க. என் பையனுக்கு மீன் குழம்புனா பிடிக்கும். இந்த சாம்பார் பருப்பு இதெல்லாம் வச்சா சண்டைக்கு வருவான். அதே இது மீன் குழம்பு கறி குழம்புனா வச்சு சாப்பிட்டுக்கிடுவான். அதனால் அவனுக்கு கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுத்து பாருங்கள். காலையில் தான் பாத்திரம் விளக்கணும். ஆனால் மறுபடியும் நம்ம அந்த பொங்குனது எல்லாத்தையும் உள்ளே போட்டு வச்சுட்டு காலையில் சாயந்தரம் வந்து விளக்கிடுவோங்க. நேரம் ஆகுது, அதனால் வேலைக்கு கிளம்பியாச்சு மக்களே. எப்படி தான் கிளம்புனாலும் மணி 9:45 ஆயிடுச்சு. நான் பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு இருந்தோன்னு வைங்க, ரொம்ப லேட் ஆயிரும்.
பூவு உதிரி பூ வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வாங்கிட்டு வந்தார். அதனால் என்ன செஞ்சேன், உதிரி பூ நிறைய கட்டி கூட வேலை செய்கிறவங்களுக்கு கொண்டு கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்டேன். ஏன்னா நேற்று ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி தான் திங்கக்கிழமை, இன்றைக்கி தான் வச்சுட்டு போவோம். நேற்று மீன் கடைக்கு போயிடுவோம். அதனால் பூவை என்ன செய்ய அப்படின்ட்டு அதனால் இன்றைக்கி வைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டேன். இதோ இது மட்டும் தான் இருக்குது. இதை வச்சுட்டு அப்படியே கிளம்புவோம். நூல் தொங்கிட்டு இருக்காருங்க, கட் பண்ணிடுவோம், இல்லைன்னா அது வேறு அசிங்கமாக இருக்கும். இது கட்ட ரொம்ப லேட்டாகுதுங்க. எனக்கு பூ வச்சா அது அப்படி சைடில் தெரியணும், அதுக்கு நிறைய வைக்கணும். நிறைய வச்சா தான் பிடிக்கும். இப்படி கண்ணாடி பார்க்கும்போது இப்படி சைடில் தெரியணும், அது ஒரு ஆசை பூ வைக்கிறதுக்கு. ஓகே உறவுகளே, நம்ம வீடியோவுக்கு லைக் போட்டு வைங்க. வேலைக்கு கிளம்பியாச்சு. ஓகே, பாய்.